வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களா அப்படின்னு முதல்ல பார்க்க போகிறோம். அப்படின்னா அப்படி அது உண்மை அப்படின்னா நம்ம எதனால போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கோங்கிறத பார்க்க போகிறோம். அதை சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாரும் வந்து போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்களா அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நம்மளை திரும்பி பார்க்கணும். திரும்பி பார்த்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட ஏதாவது திருப்பி திருப்பி ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பிஹேவியர் இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஏதாவது ஒரு பழக்க வழக்கம் இருக்கான்னு. அந்த பழக்க வழக்கம் இருக்குது அப்படின்னா நம்ம ஏதோ ஒரு விதத்தில் போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கோம்னு அர்த்தம். அது ஏன் எதுக்குங்கிறத அப்புறம் பார்க்கலாம். முதல்ல வந்து இதில் சில பழக்க வழக்கங்கள் எனக்கு தெரிஞ்சது ஞாபகம் இருக்கிறத நான் சொல்கிறேன். இப்போ குடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, தம் அடிக்கிறது, இந்த கஞ்சா, கோகைன் இது மாதிரி போதைப் பொருள்கள் யூஸ் பண்ணுறது. அடுத்து வந்து இந்த அலோபதியிலேருந்து உடம்பு வலிக்குதுன்னு சொல்லிட்டு வலி மருந்துகள் பல வருஷங்களாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது. வலி மருந்துகள் இல்லை வேற ஏதோ ஒரு மருந்துகள், இன்ஹேலர், இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. காஃப் சிரப்பு, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்புறம் வந்து இந்த கேம்பிளிங், சூதாடுறது. அப்புறம் social media, Facebook, YouTube, Twitter, இன்னும் வேறு என்னென்ன இருக்குது, ஸ்னாப்சாட்டு, இன்ஸ்டாகிராமு, நீங்கள் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. சோஷியல் மீடியாவில் அடிக்ட் ஆகிறது. அடிக்ட்னா என்ன? நம்ம லைக் வேணும்னு ஆசைப்படுவோம், அதுதான். சரிங்களா? என்னென்னா அங்கீகாரம் தேடுறோம். நம்ம ஏதோ ஒன்று போடுறோம், அதுக்கு அங்கீகாரம் தேடுறோம். இதுதான் அடிப்படை. அந்த அங்கீகாரத்துக்கு அடிக்ட் ஆகிறது. அடுத்து வந்து வீடியோ கேம்ஸ், இன்னும் வந்து எப்போ பார்த்தாலும் இன்டர்நெட்லேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது. அப்புறம் போர்னோகிராஃபி, இன்னும் வேற என்னென்ன இருக்குது, ஷாப்பிங்கு, விடாமல் எப்போ பார்த்தாலும் எதையாவது ஒன்று வாங்கி தள்ளிக்கிட்டு இருக்கிறது. ஷாப்பிங்கிறது வந்து இப்போ ஆன்லைனில் ஷாப் பண்ணலாம், இல்லை வந்து கடைகளில் போய் ஷாப் பண்ணுறது, இதை டெய்லி பொழப்பாகவே வச்சுக்கிட்டு இருக்கிறது எப்போ பார்த்தாலும். அடுத்தது சாப்பாடு. என்ன சாப்பாடு, நமக்கு ஏதாவது ஒரு பயங்கரமாக பிடிச்சிருக்குன்னா எப்போ பார்த்தாலும் வந்து ஏதாவது அதை தேடி தேடி போய் சாப்பிட்றது. அது இல்லைன்னா இருக்க முடியாதுங்கிற மாதிரி இருக்கிறது.
இல்லை ஸ்நாக்ஸு, இந்த மாதிரி ஏதோ ஒரு பழக்க வழக்கங்கள். ஜங்க்கு சூப்பர் மார்க்கெட்டில் நம்மளுக்கு விஷம் வைக்கிறேங்கிற பேரில் விஷம் வைக்கிறதுக்காக வச்சிருக்கிற பொருளாக இருந்தாலும் ருசிக்கு அடிமையாகி போய் சாப்பிட்றது. அடுத்து இது வரைக்கும் சொன்னதெல்லாம் வந்து கன்ஃபார்மாக அடிக்ஷன் தான், அதில் டவுட்டே கிடையாது. இப்போ இன்னும் கொஞ்சம் இருக்குது. அது வந்து என்னென்னா, இதெல்லாம் வந்து நீங்கள் அடிக்ஷன் யோசிச்சிருக்க மாட்டீங்க, ஆனால் அதுவும் அடிக்ஷன் தான். என்ன அப்படின்னா, எப்போ பார்த்தாலும் எந்த விஷயம் பண்ணாலும் சாமி கும்பிட்டுட்டே இருக்கிறது. அதே மாதிரி என்னடா இதெல்லாம் சொல்கிறானேன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. அதாவது ஒரு நார்மலாக வந்து ரொட்டீனாக ஒரு அளவோடு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் அடிக்ஷன் இல்லை. அளவுக்கு மீறிச்சுன்னா அதுக்கு பேர் அடிக்ஷன் தான். அடுத்தது, எப்போ பார்த்தாலும் வேலை வேலை வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது. குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்குமே டைம் இல்லை, வேலைன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறது, அதுவும் ஒரு விதமான அடிக்ஷன். அடுத்து, நான் ஏதோ உடம்ப நல்லா வச்சுக்கிறேங்கிற பேரில் எப்போ பார்த்தாலும் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ்னு பேய் மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிறது. அடுத்து இன்னொரு கூட்டம் இருக்குது. என்னென்னா, எனக்கு மன நிம்மதியே இல்லை, அதனால நான் தியானம் பண்ணுறேன், மெடிடேஷன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற பொறுப்புகளெல்லாம் விட்டுட்டு எந்த விஷயத்தையும் உருப்படியாக செய்யாமல் எப்போ பார்த்தாலும் நான் என் மன நிம்மதியை தேடி அலையிறேன்னு சொல்லிட்டு எப்போ பார்த்தாலும் தியானம் பண்ணிக்கிட்டே சும்மா உட்காந்துருக்கிறது. இது எல்லாமே வந்து ஒரு விதமான அடிக்ஷன் தான் என்னுடைய புரிதலில். இப்போ என்னடா அவன் எல்லாரையும் அடிக்ட்டுன்னு சொல்கிறானே, இப்போ 100ல் 99 பேர் வந்து அடிக்டாக தான் இருக்கும். நான் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், நானும் அடிக்ட் தான். இதில் வந்து எனக்கு என்னென்ன பழக்கம் இருக்குது அப்படின்னா, இன்னொரு மெயினான அடிக்ஷன் விட்டுட்டேன். என்னென்னா, இந்த எப்போ பார்த்தாலும் வந்து இந்த நாடகம் பார்க்குறது, டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, இந்த இல்லை இந்த நியூஸில் விளங்காத நியூஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறது, இது மாதிரி வந்து இன்னும் நிறைய அடிக்ஷன் இருக்கலாம், அதெல்லாம் விட்டுட்டேன். கொஞ்சம் மெயினான அடிக்ஷனை சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ என்னடா இது இவன் எல்லாத்தையும் அடிக்ஷன்றான் அப்படின்னா வந்து, ஆமாம், இது எல்லாமே அடிக்ஷன் தான். ஏன்னா நம்ம கண்ட்ரோலில் இல்லாத விஷயங்கள் நம்ம கண்ட்ரோல்லே இல்லாமல் வந்து ரெகுலராக இது செய்யலைன்னா நமக்கு ஏதோ ஒன்று ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இப்போ டிவி அது எல்லாமே அடிக்ஷன் தான். இப்போ டிவியை விட்டா வந்து உலகத்தில் அந்த நாடகம் பார்க்கல அப்படின்னா வந்து பாதி பொம்பளைய வந்து பைத்தியம் ஆகிடுவாங்க. அதே மாதிரி டீனேஜர்ஸ் குழந்தைகள்லாம் வந்து இப்போ செல்ஃபோனை பிடிங்கிட்டிங்கன்னா பைத்தியம் ஆகிடுவாங்க டெஃபினட்டாக. அப்போ இங்கே என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து, ஆனால் சமூகத்தில் வந்து நம்ம வந்து உடனே உடனே வந்து நீங்கள் இன்னொன்று கேட்கலாம். என்னன்னா வந்து, நீ இவ்வளோ அடிக்ஷனை பற்றிலாம் பேசுறியே, நீ ஒழுங்கானா? இல்லை, நான் ஒழுங்கெல்லாம் இல்லை, நானும் அடிக்ட் தான். எனக்கு சின்ன வயசில் வீடியோ கேமிங் அடிக்ஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன, ஷாப்பிங் அடிக்ஷன் இருந்துச்சு, ஃபுட் அடிக்ஷன் இருந்துச்சு, ஒர்க் அடிக்ஷன் இருந்துச்சு. எனக்கு சோஷியல் மீடியா வந்து முதல்லயே கொஞ்சம் அடிக்டிவ்னு தெரியும், அதனால குறைச்சிருந்தேன். பட் இன்டர்நெட் அடிக்ஷன் இருந்துச்சு, சரிங்களா? இது மாதிரி பல விஷயங்கள்ல அடிக்டாக தான் இருந்தேன். ஆனால் வந்து ஒன்று ஒன்றா வந்து இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா குறைச்சிட்டே வந்துட்டேன். இப்போதைக்கு எனக்கு வந்து கொஞ்சம் வந்து ஃபுட்டில் கொஞ்சம், அதுவும் எஸ்பெஷலி ஸ்நாக்ஸில் கொஞ்சம் அடிக்ஷன் இருக்குது. மற்றதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய, என்னையை பொறுத்த வரைக்கும் மற்ற இதெல்லாம் வந்து நான் இன்டர்நெட் கொஞ்சம் அடிக்ஷன் இருக்குது. இந்த மற்றதெல்லாம் வந்து நான் பெரிய அடிக்ட்டுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ இது இத்தனையும் இருந்து அதிலிருந்து நான் இப்போ குறைச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு அது புரியுது. நம்ம என்னன்னா, ஆனால் சமூகத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு போதை மருந்து சாப்பிட்றவனையோ இல்லை வந்து ஒரு சரக்கு அடிச்சுட்டு ரோட்டில் விழுந்து கிடக்கிறவனையோ மட்டும்தான் வந்து நம்ம ரொம்ப பெரிய அடிக்ட்டுங்கிற மாதிரி கேவலமாக பார்க்குறோமே தவிர, மற்ற எல்லா அடிக்ஷனுமே வந்து எல்லாருமே உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பண்ணுறதுனால நம்ம போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்கங்கிற மாதிரி நம்ம பார்க்கல. எல்லாரும் என்னமோ வந்து ரொம்ப நம்மெல்லாம் வந்து புண்ணியவான்கள் மாதிரியும் வந்து அடிக்ஷனில் இருக்கிறவங்க மட்டும் ஏதோ வந்து பாவம் பண்ணவங்க மாதிரியும் பார்க்குறோம். நீங்கள் அதுலேயும் எஸ்பெஷலி வந்து இந்த குடிகாரங்க, போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையானவங்க வந்து அவங்க குடும்பங்களை வந்து பயங்கரமாக நாசம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுனால அவங்கள அப்படியே ஒரு புழுவுலையும் கேவலமான மனிதர்களாக பார்க்குறோம். இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து நம்ம வந்து நம்ம குடும்பங்களை அந்த அளவுக்கு நாசம் பண்ணுறோமானா, நம்ம வந்து டைரெக்டாக ஒருத்தரை போய் அடிக்கிறதோ இல்லை திருடிட்டு போய் ஏதாவது ஒன்று பண்ணுறோமோ இல்லையோ அந்த மாதிரிலாம் பண்ணுறது இல்லை அப்படின்னாலும் வந்து நம்ம நிறைய பொறுப்புகளை இக்னோர் பண்ணிட்டு தான் வந்து நம்மளும் வந்து நிறைய அடிக்ஷனில் இருக்கோம். அப்போ வந்து என்னன்னா, அடிப்படையில் இது எல்லாத்துக்குமே மூல காரணம் ஒன்று தான். அப்போ வந்து அந்த மூல காரணத்தை சரி பண்ணால் சரியாகும். அப்போ என்னன்னா, நமக்குமே இந்த பிரச்சனை இருக்குங்கிறது முதல்ல புரிஞ்சுது அப்படின்னா தான் வந்து மற்றவங்களை, நம்மளோட ஒரு மோசமான நிலையில இருக்கிறவங்கள மேலே வந்து நம்ம ஒரு பரிதாபம் வரும். அவங்க ஏன் இப்படி போனாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும்னு தோணும். புரிஞ்சோன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம ஹெல்ப் பண்ணி தூக்கி வெளியே கொண்டு வருவோமே தவிர, அதை விட்டுட்டு நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை போட்டுட்டு திட்டிக்கிட்டு வீடை ஃபுல்லாக ரணகலம் பண்ணிட்டு உட்காந்துருக்க மாட்டோம். அப்போ இங்கே என்னன்னா, அடிக்ஷன்னா என்ன, போதை மருந்துன்னா போதை பழக்கம்னா என்ன, எதுக்காக போதை பழக்கத்துக்கு ஒரு மனிதன் போக வேண்டியிருக்கு அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். போதை பழக்கம்னா என்ன, நமக்கு என்ன பண்ணுது, நீங்கள் அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னா வந்து போதை பழக்கம் அப்படிங்கிறது நமக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒரு வலி இருக்கு, அந்த வலியை அந்த போதை பழக்கம் கம்மி பண்ணி கொடுக்குது. இதுதாங்க ஃபண்டமெண்டல்.
அப்போ என்ன அப்படின்னா வந்து நமக்கு புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நமக்கு போதை பழக்கம் இருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா, நமக்கு இருக்கு இல்லை மற்றவங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அவங்க ஏதோ ஒரு வலியில இருக்காங்க. அந்த வலிக்கு அவங்களுக்கு தீர்வு கண்டுபிடிக்க முடியல. அந்த வலியை சரி பண்ணிட்டா அவங்க வந்து போதை பழக்கத்துலேருந்து வெளியே கொண்டு வந்துட முடியுங்கிறதுக்கான புரிதல் வரணும். இப்போ போதை பழக்கங்கிறத வந்து என்னன்னா வந்து ஒரு நோய் மாதிரி பார்த்து போதை பழக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் ஒரு தீண்டத்தகாதவங்க, குஷ்டரோகம் வந்தவங்க மாதிரி பார்த்துட்டு இருக்கிற ஒரு சமூகத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். என்னன்னா நம்மளும் போதை பழக்கத்துக்கு அடிமையானவங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து முதல்ல வந்து நம்ம சரி பண்ணலான்னு முடிவு பண்ணுவோம். அடுத்து வந்து சுற்றி இருக்கிறவங்கள எப்படி சரி பண்ணலாங்கிறத பற்றி யோசிப்போம். நமக்கு தெளிவான புரிதல் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் என்னன்னா நான் சொன்னதுதான் என்னன்னா, ஒரு வலியில இருக்கும், அந்த வலி வந்து கம்மி பண்ணி கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் வந்து போதை பழக்கம். அப்போ என்னன்னா டெம்பரரியாக கம்மி பண்ணுறதுக்கு போதை பழக்கம் ஹெல்ப் பண்ணுச்சு. அப்போ போதை பழக்கம்ங்கிறது ஒரு கோப்பிங் மெக்கானிசம். அப்போதைக்கு வந்து ஜமாளிக்கிறதுக்கு, அந்த வலியில இருந்து தப்பிக்கிறதுக்கோ ஜமாளிக்கிறதுக்கோ நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உருவாக்கிக்கிட்ட ஒரு மெக்கானிசம். அதுக்கு வந்து விடாமல் தொடருது. தொடர்றது தான் பிரச்சனை. டெம்பரரி கோப்பிங் மெக்கானிசமாக இருந்ததுங்கிறது பெர்மனண்ட் அடிக்டிவ் பிஹேவியராக மாறிடுச்சு. இப்போ இதுக்கு என்னன்னா முதல்ல வலி தான் காரணம் அப்படின்னு சொன்னேன். வலி தான் காரணங்கிறதோட வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்த்தோம் அப்படின்னா வந்து பல பேருக்கு பல வலி இருக்கு. எல்லாரும் போதை பழக்கத்துக்கு அடிமையாயிட்டாங்களான்னா கிடையாது. அப்போ கொஞ்சம் ஒரு ஆனாலும் நிறைய பேர் அடிமையாக தான் இருக்கும். இன்னைக்கு வந்து 100ல ஒரு 95 பேர் ஏதோ ஒரு பழக்கத்துக்கு அடிமையாக தான் இருக்காங்க. அப்போ அந்த பழக்கத்துக்கு அடிமையானவங்களுக்கும் அந்த அடிமை ஆகாதவங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு நீங்கள் கவனிச்சு பாருங்களேன். ஒரு வித்தியாசம் இருக்கும். என்னன்னா வலி இருக்கு அப்படிங்கிறது பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த வலி வந்து ரொம்ப அன்பேரபிளா இருக்கு, ரொம்ப நாளா இருக்கு. ஆனா அது மட்டும் காரணம் இல்லை, அந்த வலியை உண்மையாவே வந்து ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். அதாவது அவங்களுக்கு இருக்கிற வலி யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட சொல்றதுக்கு சொல்லி அந்த வலி முதல்ல நம்ம சொன்னாலே போதும், நம்ம வந்து அதுக்கு தீர்வை நோக்கி நகர முடியும் ஓரளவு. முதல்ல சொல்லி அதை வந்து காது கொடுத்து கேட்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை, உண்மையாவே கேட்கறதுக்கு. அதாவது இப்போ என்னன்னா நம்ம எல்லாருமே வந்து நம்ம பிரச்சனைகளை வலிகளை சுற்றி முத்தி இருக்கிற சொந்தக்காரன் பார்க்குறவன்ட்டெல்லாம் புலம்பி தள்ளிட்டு தான் இருக்கும். புலம்பாமலாம் இல்லை. புலம்புனா தீர்வு ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னா என்னன்னா, உண்மையாவே வந்து நம்ம வலியை உணர்ந்து அந்த பக்கம் இருக்கிறவங்க கேட்குற ஆள்கள் ரொம்ப கம்மி.
ஸோ இப்போ என்னன்னா, நீங்கள் புரிஞ்சுக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் தப்பு, அவங்க யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க, அதுதான் பிரச்சனையா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். உண்மை என்னன்னா அது மட்டும் பிரச்சனை கிடையாது. நம்ம என்னைக்காவது அடுத்தவனோட பிரச்சனையை உட்கார்ந்து கவனத்தோட அந்த வலியை உணர்ந்து கேட்டு அவன் வலியை நம்ம வலின்னு நம்ம எடுத்துக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு நம்மளால உண்மையாகவே முடிஞ்சது எதையாவது வந்து அட்வைஸ் பண்ணுறதோ இல்லை ஹெல்ப் பண்ணுறதோ ஏதாவது ஒன்று நம்ம பண்ணியிருக்கோமா? நான் வந்து ஒரு என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு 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 வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் முன்னாடி வரைக்கும் வந்து எனக்கு வந்து என்னைய தவிர வேற யாரை பற்றியும் பெரிய அக்கறை கிடையாது. நான் அதுக்காக வந்து போய் அடுத்தவன் தலைமையிலலாம் ஏறி குதிப்பேன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஆனால் வந்து நான் உண்டு, என் வேலை உண்டு, என் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். அடுத்தவன் என்ன பண்ணுறான் பண்ணல இதை பற்றிலாம் எனக்கு பெரிய கவலையே கிடையாது. அப்படி தான் இருந்திருக்கேன். அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம உலகம் வந்து நம்மளை சுற்றி மட்டும்தான் உலகமே சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையில் இருந்தோம் அப்படின்னா வந்து அடுத்தவன் என்ன பண்ணுறான் பண்ணலை, அவன் நல்லா இருக்கானா இல்லையா, நம்மளை சுற்றி இருக்கிற குடும்பம் நல்லா இருக்கா இல்லையாங்கிறது கூட நம்ம பெருசாக அக்கறை எடுத்துக்க மாட்டோம். அப்போ அங்கே என்னன்னா இங்கே இது மாதிரி வாழ்கிறோம் இல்லையா, என்னன்னா இது மாதிரி வாழ்கிறதுனால தான் வந்து இந்த மாதிரி சமூகத்தில் பல பிரச்சனைகள் வருது. இப்போ வலி வந்து அப்போ என்ன அப்படின்னா வந்து தனி மனிதன் ஒருத்தன் இருக்கான்னா அவனுக்கு பல விஷயங்கள்ல ஏதோ ஒரு காரணங்களால வலி வருதுன்னு வச்சுக்கோமே. பல விஷயங்கள் இருக்கும், நிறைய வலிகளை நம்ம ஹேண்டில் பண்ண முடியும். சில நேரங்கள்ல ஒரு வலியை வந்து எப்படி சரி பண்றதுனே அந்த சரி பண்றதுக்கான புரிதல் முதல்ல இருக்காது மனிதர்களுக்கு. அடுத்து அந்த புரிதல் இல்லைங்கிறதும் புரிதல் இருக்காது. புரிதல் மட்டும் இல்லாம வந்து அதை சொல்றதுக்கும் ஆளே இருக்க மாட்டாங்க மனசு விட்டு பேசுறதுக்கு. உண்மையாவே அதாவது என்னன்னா நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, நம்ம யாராவது ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து பிரச்சனையை சொன்னாங்கன்னா உடனே அவங்கள கீழ்த்தரமா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்மகிட்ட இந்த ஒரு கேவலமான குணம் இருக்கு, இதை மாறணும். என்ன பிரச்சனைனா, நம்ம கிட்ட ஒருத்தர் பிரச்சனையை வந்து சொல்றாங்கன்னா நம்ம மேல முழு நம்பிக்கை வச்சு சொல்றாங்க, நம்ம அவங்களால அவங்களுக்கு முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுவோம் அப்படின்ற நினப்பு. நம்மளால பண்ண முடிஞ்சா பண்ணுவோம், நம்மளால பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்லீஸ்ட் காது கொடுத்து கேட்டு ரெண்டு ஆறுதல் வார்த்தை சொல்லிட்டு போவோங்கிறது கூட நமக்கு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சமூகமா மாறிட்டோம். அடுத்தவன் பிரச்சனையை ஃபுல்லா குத்தி கிளறி இந்த பக்கம் புரளி பேசுறதே வந்து பொழப்பா வச்சுக்கிட்டு அலையிறோம். அப்ப இங்க என்னன்னா, இந்த மாதிரி ஒரு குணம் நம்ம கிட்ட எல்லாருக்கிட்டையும் இருக்கிறதுனாலதான் வந்து அடுத்தவங்க நம்ம அவங்க பிரச்சனைகளை நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு குணம் எல்லாத்துக்கிட்டையும் இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் வந்து நம்மளால நம்ம பிரச்சனைகளை அடுத்தவங்க கிட்ட சொல்ல முடியறது. சொன்னா நம்மளை கேவலமா நினைச்சிருவாங்களோ, என்னன்னா பயம், அடுத்தவன் நம்மளை எப்படி நினைப்பான் மத்த அப்படிங்கிறதோட பயம். நம்ம பிரச்சனை அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா, இப்போ ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சு, ஒருத்தர் நம்ம மனசு விட்டு பேசுறோம் சொல்றோம் அப்படின்னா அவன் நாளைக்கு அதை போய் ஊர் ஃபுல்லா சொல்லி நம்ம மானத்தை வாங்கிடுவானோ.
இந்த மாதிரி எல்லாம் பயம். அப்ப என்ன அப்படின்னா, இந்த பயம் வந்து நியாயமானதானா? உண்மையாவே நியாயமானதுதான். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சமூகத்துல நம்ம வாழ்றோம்னா நமக்கு மரியாதைங்கிறது ஒண்ணு அவசியமா இருக்கு. சுயமரியாதை இல்லாட்டி வாழ முடியாது. அப்ப அந்த மரியாதைக்கு காப்பாற்றணுங்கிறதுக்காக அந்த பயம் வருது. பயம் நியாயமானது தான். அப்ப அந்த பயம் நியாயமானது அப்படின்னா வந்து அந்த பயப்படுற அளவுக்கு சமூகத்தை மாத்தி வச்சிருக்கோம். என்னன்னா, இந்த பொருளை பேசிக்கிட்டு இப்போ வந்து அடுத்தவன் பிரச்சனையில போய் என்ன அவனுக்கு என்ன, அவன் எவன் குடிக்கு நாசமா போச்சு, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறத விட்டுட்டு உண்மையாவே சுத்தி இருக்கிற மக்களுக்கு நம்ம நீங்க அடுத்து போய் வந்து தெருவில் இருக்கிறவன் ஊர்ல இருக்கிறவங்க கதையெல்லாம் பேச வேண்டாம். உங்க குடும்பங்கள்ல இருக்கிற மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு சொல்யூஷனோ ஹெல்ப்போ பண்ண முடியும்னா பண்ணுங்க. பண்ண முடியும்னா பண்ணுங்க. பண்ண முடியலன்னா ஆறுதலா நான் இருக்கேன் அப்படிங்கிறதையாவது அவங்களுக்கு உணர்ற மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க, என்ன நினைக்கிறீங்களோ அதை. அதே மாதிரி உங்க பிரச்சனைகள் இருந்ததுன்னா பரவாயில்ல, கேவலமா நினைச்சாலும் பரவாயில்ல. என்னன்னா எல்லாருக்கும் 1008 பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாத மனிதர்கள்லாம் இல்லவே இல்லை. இதை வந்து நம்ம பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா வந்து நம்ம பிரச்சனைகளை அடுத்தவங்கள்ட்ட சொல்ல முடியும், அடுத்தவங்க பிரச்சனைகளை நம்ம கேட்க முடியும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அதாவது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, நம்மளால நம்ம பெரிய அறிவாளி, நம்மளால தீர்க்க முடியலன்னா எவனால தீர்க்க முடியும்னு நினைச்சுக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரு பெரிய அறிவாளியும் கிடையாது, நம்ம சாதாரண மக்கு தான். நமக்கு அறிவு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறது வந்து ஏதோ ஒன்று ரெண்டு ஃபீல்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. 1000 ஃபீல்டில் நமக்கு அறிவே கிடையாது சுத்தமாக. அப்போ அந்த 1-2 ஃபீல்டில் நம்ம யோசிக்கிறத விட வந்து அந்த வேற ஏதோ ஒரு 4 ஃபீல்டில் யோசிக்க தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னா வந்து அவங்க நம்மளோட சிறப்பாக யோசிச்சு நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் சொல்ல முடியலாம். அப்போ வந்து என்னன்னா, நம்மளால எல்லாத்தையும் சரி பண்ணிட முடியும் அப்படின்னு வந்து அந்த ஒரு அகந்தையில உட்காந்துக்கிட்டுலாம் இருக்க தேவை. இப்போ அப்போ பேசுங்க, முதல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட பேசுங்க, என்கேஜ் பண்ணுங்க. ஒருத்தர் கஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க கஷ்டத்துல இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதுன்னா முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு பாருங்க, கேளுங்க அவங்ககிட்ட. அவங்க கேட்கறதுக்கு தயங்கிட்டு இருப்பாங்க கஷ்டத்துல இருக்கிறவங்க. கேளுங்க, கேட்டா ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி நம்ம கஷ்டத்துல இருக்கா நல்ல மனுஷங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து உங்க கஷ்டத்தை சொல்லுங்க. சொல்றதுக்கெல்லாம் ரொம்ப தயங்க வேண்டாம். இதை பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா வந்து நம்ம சமூகத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நெருக்கம் ஜாஸ்தி ஆகும். அந்த நான் சொன்னேன் இல்லையா, போன பதிவு நீங்க பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்து இந்த பதிவு பாருங்க. அட்டாச்மெண்ட் ஆத்தென்டிசிட்டி, பற்றுங்கிறது ஜாஸ்தியாகும். ஆத்தென்டிசிட்டினா உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை ஜாஸ்தியாகும். இது ரெண்டும் வர ஆரம்பிச்சுது அப்படின்னா நம்ம ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் மாறும். ரிலேஷன்ஷிப்ஸ் மாறுச்சு அப்படின்னா வந்து இந்த போதை பழக்க வழக்கத்துக்கெல்லாம் போக வேண்டிய தேவை இருக்காது. இந்த போதை பழக்க வழக்கத்துக்கே ஏன் மனுஷங்க போறாங்கன்னா, வலி ரொம்ப ஓவரா இருக்கு, அடுத்தவங்க கிட்ட நம்ம வலியை சொல்ல முடியல, பேச முடியல, பேசினாலும் பெரிய பிரயோஜனம் இல்லை, உண்மையா அக்கறையோட கேட்குற மனிதர்கள் இல்லை.
அப்போ வந்து என்னன்னா அந்த வலியை குறைக்க வேண்டிய தேவை இருக்குது, இல்லாட்டி செத்துடலாம் போல வருது. அந்த வலியை குறைக்கிறதுக்காக ஏதோ ஒரு பழக்கத்துக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு மனிதர்கள் இருக்காங்க. எல்லாரும் நம்ம எல்லாரும் நம்ம விதிவிலக்கு இல்லை. இந்த பதிவை நீங்கள் வந்து ஒருத்தர் ஓப்பன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒரு பழக்கத்தில் இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். சரியா? என்ன பழக்கம்னு கவனிங்க, அதை மாற்ற பாருங்க. மாற்ற பார்த்துட்டு சும்மா ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம தலையை புதைச்சிக்கிட்டு எனக்கு பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி வாழ்கிறத விட பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி நம்ம சரி பண்ணி நம்ம எல்லாரும் நல்லா வாழ முடியும். அது சாத்தியமானது. ஆனால் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியம் வேணும். இதை முதல்ல பண்ணுங்க ஃபஸ்ட்டு. இந்த அட்டாச்மெண்ட், ஆத்தென்டிசிட்டி இது ரெண்டும் வந்து இது பண்ண நாம பண்ணோம்னா இது சரியாகும். அடுத்து இன்னொன்று முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த வலியை நமக்கு உருவாக்கி ஜெயான செய்வர்கள் இந்த மாதிரி ஒரு சமூகத்தை கட்டமைச்சு நம்மளை சுற்றி இருக்கிற என்விரான்மெண்ட்டை நாசம் பண்ணி நம்மளை போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக்குறதுங்கிறது வந்து இதை சைக்காலஜியை நமக்கு எதிராக திருப்பி விட்டு வெப்பனைஸ் பண்ணுறாங்க நம்ம மனசை. இதை பற்றி நான் டீட்டெயிலான பதிவு நம்ம பார்ப்போம் பின்னாடி. என்னன்னா நமக்கு வந்து இதில் நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம முதல்ல போதை பழக்கத்தில் இருக்கோங்கிறது தெரியவும் இல்லை, நமக்கு தெரிஞ்சாலும் வந்து என்னதான் பிரச்சனைங்கிறதும் புரியவும் இல்லை. எதுவுமே புரியாத ஒரு மக்குகளை நம்மளை வளர்த்து வச்சுட்டு, ஆனால் நம்ம வந்து நம்ம 2 டிகிரி வச்சுருக்கோம், 4 டிகிரி வச்சுருக்கோம், PhD முடிச்சிட்டோம், பெரிய பெரிய பதவியில் இருக்கோம், நிறைய காசு வச்சுருக்கோங்கிறதுனால நம்ம அறிவாளிகள்னு நம்ப வைக்கப்பட்டிருக்கோம். நம்ம அறிவாளிகள்லாம் இல்லை, நம்ம முட்டாள்கள். ஏன் முட்டாள்கள்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா வந்து நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம அறிவோட ரொம்ப சிறப்பாக வாழ்கிறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பேரும் புகழோட இருக்கும், ரொம்ப நல்ல மகிழ்ச்சி வந்து நம்ம வாழ்க்கையில தாண்டவம் ஆடணும், அது இருக்கணும். அல்டிமேட்டா மனுஷன் வாழ்றது அதுக்கு தானே. அப்ப மகிழ்ச்சி கூட இல்லாம வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு இறுக்கத்தோட மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உம்முன்னு உட்காந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா வந்து நமக்கு அறிவு இருக்கு, நம்ம நல்லா வாழ்றோம்னா எங்க எப்படி போய் சொல்லிக்கிறது? அதுவும் அடிக்ஷன்ல எல்லாம் உட்காந்துக்கிட்டு நம்ம ரொம்ப அறிவோட வாழ்றோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அப்ப என்னன்னா நமக்கு அறிவு இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாது, சிக்கல் கிடையாது. நான் அடுத்த பதிவில் இதை பத்தி எல்லாம் பேசலாம், சரிங்களா? நமக்கு என்ன வந்து நம்ம மனசு வந்து என்ன பிரச்சனை, அறிவில் என்ன பிரச்சனை, எப்ப என்னதான் பண்ணி வச்சிருக்கானுங்க இவனுங்க, நம்மளை எப்படி அடக்கி ஆண்டுகிட்டு இருக்கானுங்க, நம்மளை எப்படி அடிமையா வச்சிருக்கானுங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து ஸோ அடிக்ஷனுங்கிறது இதுதான் காரணம், மூல காரணம் புரிஞ்சிருச்சு. இப்போ அந்த வலியை டீல் பண்ணிட்டா சரியாயிடும். இப்போ நம்ம உண்மையான அட்டாச்மெண்ட் கிடைக்க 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 நம்ம கிட்ட உண்மைகள் நம்ம உண்மையா வந்து ஓப்பனா இருக்க ஆரம்பிக்கிறப்ப வந்து என்னன்னா உறவுகள் மேம்படும், ரொம்ப சூப்பரா வாழலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அழகா பேசிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற பாரம் இறங்கும். நீங்க குப்பை சேர்த்து வச்சுக்க மாட்டீங்க. ரெண்டாவது, அடுத்தவன் குப்பையை உட்காந்து எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க மாட்டீங்க. இதெல்லாம் தான் நமக்கு பாரமா பொதி மூட்டை மாதிரி நம்ம தூக்கிட்டு அலையிறோம். இதுதான் வந்து நமக்கு வந்து சந்தோஷத்தை கெடுக்குது. அப்ப அங்க என்ன அப்படின்னா வந்து பிரச்சனைகள் எல்லாருக்கும் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. இதுல வந்து வந்து அடுத்தவன் வீட்டு பிரச்சனையை பார்த்து அவன் பாரு விளங்காம போயிட்டான்னு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிற இந்த கேவலமான குணங்கள் எல்லாம் முதல்ல விடுவோம். இல்ல வந்து அடுத்து சந்தோஷப்பட்டுக்க கூட மாட்டோம் நிறைய பேர். ஸோ அவனு என்னன்னா பார்ப்போம், அவன் வீட்லயும் பிரச்சனை இருக்கா, ஓ நம்ம வீட்லயும் பிரச்சனை இருக்கா, அவன் வீட்லயும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு ஒரு மன திருப்தி. என்னோட சேர்ந்து வழங்காம போறதுக்கு 4 பேர் கூட இருக்கான்ல அப்படின்னு ஒரு திருப்தி. தனியா இருக்கோம்ல, இல்ல நம்ம மட்டும் பிரச்சனையில இருக்கோமா அப்படின்னு ஒரு பெரிய வருத்தம். சரியா? அப்ப இதெல்லாம் மாத்துங்க, இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் மாத்துங்க, இதெல்லாம் தேவையில்லை. சரிங்களா? இது வந்து ரெண்டாவது இன்னொன்னு நான் சொல்ல வந்தேன், இப்ப அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற பற்று மட்டும் கூடாது. இப்ப நம்ம உண்மை நம்பகத்தன்மையோட வாழ்றோம் அப்படின்னா நம்ம மனசுல எமோஷன்ஸ்ன்ற பேருல, வலின்ற பேருல நிறைய குப்பைகள் இருக்காது. குப்பைகள் இருக்காதுங்கிற பட்சத்துல நம்ம மனசு லேசாயிடும்னு சொன்னேன். மனசு லேசாச்சு அப்படின்னா நம்ம உணர்வுகளை ஈஸியா வெளிப்படுத்த முடியும், அழகா பேச முடியும், எல்லாமே பழகுவோம். பழக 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 என்னன்னா நம்ம உணர்வுகள் படி வாழ ஆரம்பிப்போம். உணர்வுகள் படி வாழ ஆரம்பிச்சா வாழ்க்கையில மகிழ்ச்சி வர ஆரம்பிக்கும். மகிழ்ச்சி வர ஆரம்பிச்சுது அப்படின்னா வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்ம வந்து இப்படி பேய் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஷாப்பிங் அது இது இது கிடைச்சா தான் உயிர் வாழ்வேன், அது கிடைச்சா தான் இது பண்ண முடியுன்ற மாதிரிலாம் வந்து அடிக்ஷன் கம்ப்ளீட்டா காணாம போயிடும். அதே மாதிரி மனசு லேசாக லேசாக இன்னொன்று நடக்கும். என்ன அப்படின்னா உள்ளுணர்வு, நம்ம உயிருங்கிறது நம்மளோட இறைத்தன்மை உள்ளுணர்வு வழியாக தான் நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்குன்னு சொன்னேன். உள்ளுணர்வு நமக்கு ரொம்ப அழகா கேட்கும். கேட்டுச்சு அப்படின்னா வந்து அது சொல்றபடி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா வாழ்க்கை ரொம்ப அழகா மாறும். நம்மளை எங்க நம்மளோட வாழ்க்கை நம்ம எதுக்காக பிறந்தோங்கிறதுக்கு நமக்கு இறைவன் நமக்கு உணர்த்துவான். அந்த வேலையை போய் செய்வோம். அந்த வேலை நம்ம செய்யும் போது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவா இருக்கும். எல்லாருக்கும் வந்து சுத்தி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியும், ரொம்ப அழகா வாழ முடியும். எல்லாரும் நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சமூகத்துக்கு போக முடியும். இது மாதிரி ஒரு சமூகத்துல நம்ம முன்னோர்கள் வாழ்ந்தாங்க, வாழாமலாம் இல்லை, வாழ்ந்தாங்க. 1000 வருஷத்துக்கு முன்னாடி, 2000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழ் சமூகம் வந்து இப்படிப்பட்ட சமூகம் தான். இன்னைக்கு வந்து கம்ப்ளீட்டா வந்து இந்த கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம்னு சொல்லி இந்த ஜீரோ, இந்த சிஇபிசின்னு சொல்றாங்களே, அந்த சிஇ ஸ்டார்ட் ஆகுறப்ப வந்து தமிழ் சமூகம், தமிழர்கள்ட்ட இருந்து வந்து உலகம் வந்து அப்படியே ஜியானிசர் யூதர்கள் கைக்கு மாறுது. இதுக்கப்புறம் மாத்தி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வச்சிருக்கானுங்க. ஏன்னா கெடுத்து குட்டிச்சவராக்குனாதான் நம்மளை வந்து உலகத்தையே வந்து அடிமையாக்க முடியும்.
ஏன்னா அவனுக்கு வந்து கடவுளோட பிள்ளைகளாச்சே, கடவுளோட பிள்ளைகளுக்கு வந்து அடிமைகள் தேவையில்ல. தேவை இருந்தால் தானே வந்து ஆட்சி பண்ண முடியும். இந்த ஐடியாவில் இருக்கிறதுனால அவனுங்க வந்து இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. நம்ம ஹியூமன் சைக்காலஜியை நமக்கு எதிராக திருப்பி வெப்பனைஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நமக்கு ஒழுங்காக உள்வாங்கலை அப்படின்னா வந்து நம்ம திருந்த மாட்டோம். திருந்த முடியும், ரொம்ப அழகாக மாற முடியும். உடனே வந்து அடுத்தவன் பண்ணா தானே இதெல்லாம் முடியுமா முடியாதா, இதெல்லாம் வந்து இந்த மாதிரி கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காது. முடியும், கண்டிப்பாக 100% முடியும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா என் வாழ்க்கையை நான் மாற்றிருக்கேன். சரிங்களா? எனக்கு ஒன்றும் பெருசாக யாருக்கிட்டையும் நான் போய் கற்றுக்கலை. ஆனால் என்ன கதைன்னா வந்து இந்த விருப்பம் மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கான விருப்பமாக இருந்துச்சு. ஏன் இப்படிலாம் நல்லா வாழ முடியாதா அப்படின்ற விருப்பம் இருந்துச்சு. அந்த விருப்பத்துக்கு ஆண்டவன் காமிச்ச வழி அவ்வளோதான். அந்த வழி இப்போ எனக்கு ஓரளவு புரியுது. புரிஞ்சதை வந்து என்னை சுற்றி இருக்கிற நம்ம மக்களுக்கு சொல்லி கொடுப்போம்னு நினைக்கிறேன். அவ்வளோதான். இதில் ஏதாவது தப்பு இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க. பதிவு பண்ணுங்க. கேள்வி கேட்கறதுக்கெல்லாம் யோசிக்காதீங்க, கேளுங்க. சும்மா கூச்சம்லாம் படாதீங்க. என்ன பிரச்சனை, இந்த தயக்கம் கூச்சம் எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. தூக்கி போட்டுட்டு உங்களை மாதிரி எல்லாருக்கும் எல்லா மனுஷங்களுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. பிரச்சனையை பேசுங்க, ஓப்பனாக பேசுங்க. ஒன்றும் ஆயிடாது. எல்லாருக்கும் 1008 பிரச்சனை இருக்குது. உங்கள் பிரச்சனைகளை கேட்டுட்டு ஓகேன்னு என்ன மிஞ்சி மிஞ்சி போச்சுன்னா அடுத்த அரை மணி நேரத்துக்கு பேசுவோம், இல்லை ஒரு நாளைக்கு பேசுவோம். அடுத்த நாள் பேசுறதுக்கு வேற பிரச்சனை அடுத்தவனுக்கு வந்துடும். என்னமோ உங்களை பற்றியே வந்து 24 மணி நேரமா எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நினச்சிட்டு உட்காந்துருக்காது. ஓப்பன் அப் பண்ணுங்க, இறுக்கத்தில் இருக்காதீங்க. சரிங்களா? ஓகே, இந்த பதிவு வந்து போதை பழக்க வழக்கங்களுக்கு நம்ம அடிமையாங்கிறதுக்கு இது போதுமானது. நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன் நண்பர்களே. ஏதாவது செய்யுங்க. செயல் தான் வந்து மனுஷனை மாற்றும். எனக்கு இது தெரியும் அது தெரியுன்றதெல்லாம் மாற்றாது. சரிங்களா? செயலில் செய்யுங்க. இது புரிஞ்சுது அப்படின்னா செயலில் செய்யுங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து இதில் விளக்கம் தேவைப்படுதுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இல்லை டெலிகிராம் சேனலில் கேளுங்க. நான் டெலிகிராம் சேனல் லிங்க் போட்டிருக்கேன் உங்கள் குரூப்பில், இதில் யூடியூப்பில் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த சேனலோட அபவுட் பேஜில் போட்டிருக்கேன். கேளுங்க. கேட்டு என்ன ஏது எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். உங்களுக்கு இதோட நல்லா புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்க. சரியா? பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிப்போம். ஷேர் பண்ணி எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் தூக்கி விட்டுப்போம். இப்படி வாழ முடியும் சமூகம். வாழ முடியாதுன்னு நம்மளுக்கு நம்ப வைக்கப்பட்டிருக்கு. மாற்றலாம். மனசு வச்சா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சரிங்களா? மாறுவோம். தயவுசெய்து மாறுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம்.